ஜெய் ஜேஷ்டா, ஜெய ஜெய ஜேஷ்டா. சமீபத்திலே ஜேஷ்டாதேவியனுடைய ஜெயந்தியை கொண்டாடினோம். வீராபுரம் கிராமத்திலே குளிகன் மாந்தியோடு அமர்ந்திருக்கக்கூடிய ஜேஷ்டா மாதா பார்க்க பார்க்க ஆனந்தமாக இருந்தது. ஆயிரத்தெட்டு ஒளி வெள்ளத்திலே அந்த தாய் அளித்த காட்சி. அங்கே ஒரு தாயினுடைய பக்தருக்கு ஜேஷ்டா மாதாவை வெள்ளி கவசத்தால் அலங்கரிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து அவருக்கு ஏற்பட்டது. ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் தாயினுடைய வேண்டுதலை தன் பக்தர்கள் மூலமாக தெரிவிக்கிறார்கள். அதுபோல அங்கே காட்சி தருகின்ற தாய் ஜேஷ்டா மாதாவிற்கு வெள்ளிக்கவசம், கூடவே இருக்கக்கூடிய குளிகன் மாந்திக்கும் வெள்ளிக்கவசம் சார்த்த செய்ய நாமும் விருப்பம் கொண்டோம். ஆனால் அதற்கு பொருளாதாரம் தேவையல்லவா? ஒருவரே செய்துவிட்டால் அதற்கு அவ்வளவு மகத்துவம் இருக்காது. பல பக்தர்கள் ஒன்று கூடி அந்த தாய்க்கு அணிவிக்கின்ற அந்த கவசம், அந்த கவசமே சக்தி மிகுந்ததாக மாறிவிடும். எனவே ஜேஷ்டாதேவி, குளிகன் மாந்தி ஆகிய மூன்று மூர்த்திகளுக்கும் வெள்ளிக்கவசம் சாத்த திட்டமிட்டிருக்கிறோம். இந்த வெள்ளிக்கவசம் சாத்துவதற்கு ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற பேருதவியை இது கீழ்கண்டுள்ள எண்ணிலே நீங்கள் அனுப்பி வைத்தால் அடுத்த ஜெயந்தி விழாவினுடைய போது அம்பாளுக்கு வெள்ளிக்கவசம் சாத்தி இந்த உலகம் உய்ய ஆனந்தப்பட வைப்போம். இதற்கு ஒவ்வொரு பக்தர்களும் அவர்களுடைய பெரும் கைங்கரியத்தை செய்ய வேண்டும். இந்த பிரம்ம முகூர்த்த வேளையிலே இந்த கோரிக்கையை எல்லோருக்கும் சமர்ப்பணம் செய்கின்றோம். என்னுடைய தொடர்பு எண் ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு நாலு ஆறு பூஜ்ஜியம் ஏழு ஆறு. இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த தாய்க்கு வெள்ளிக்கவசம் செய்வதற்கு உங்களுடைய கையை கொடுங்கள். எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.